எஸ்கியூலஸ் ரொம்பவும் புகழ்பெற்ற ஒரு நபர். கிறிஸ்து முன்னர் ஐந்தாம் நூற்றாண்டுல வாழ்ந்த ஒரு கிரேக்க நாட்டு நாடக எழுத்தாளர். இப்ப இருக்க நவீன கால தியேட்டர் கட்டுமானத்துக்கு எஸ்குலஸோட ஆரம்ப கால நாடக முறைகளும் ஒரு உந்துதல்னு சொல்லுவாங்க. கிரேக்க போர் வீரனா தன்னோட வாழ்க்கைய தொடங்கின எஸ்கியூலஸ் கிரேக்க வரலாறுல புகழ்பெற்ற battle of Marathon, battle of Salamis போன்ற போர்கள்ல ஈடுபட்டிருக்காரு. சரியா இருபத்தி ஆறு வயசு இருக்கும்போது எஸ்கியூலஸ் தீவிர நாடக கலையில கவனம் செலுத்த தொடங்கினார்னு சொல்றாங்க. ரொம்பவே புகழ்பெற்ற நாடகங்களை எழுதி இயக்கிய எஸ்கியூலஸ் தன்னால முடிஞ்ச புது புது விஷயங்களையும் நாடக கலையில புகுத்த தொடங்கி இருக்காரு. அதுல வெற்றியும் அடைஞ்சிருக்காரு. இப்படி ஓகோன்னு வாழ்ந்துட்டு வந்த இவரு ஒரு கட்டத்துல அவரோட மரணம் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறாரு. ஏதோ ஒரு பொருள் மேலே இருந்து இவர் தலை மேலே விழும், மரணத்தை கொடுக்கும் அப்படின்னு கால கணிதத்துல தெரிய வர உஷாரான எஸ்கியூலஸ் ஊரை விட்டு தனியா வந்து பரந்த நிலப்பரப்புல வாழத் தொடங்கியிருக்காரு. ஆனா ஊரை விட்டு வந்தவரை ஏழரை விடவே இல்லை. ஒரு நாள் நதிக்கரையில உட்கார்ந்து எழுதிக்கிட்டு இருந்தார் எஸ்கியூலஸ். அப்ப வானத்துல ஒரு கழுகு ஆமை ஒன்ன தூக்கிட்டு பறந்து வந்திருக்கு. வழக்கமா ஆமையோட ஓட்ட உடைக்கிறதுக்கு கழுகுங்க அதுங்கள பாறை மேல தூக்கி வீசுமா. அப்படி பாறைன்னு நினைச்சு எஸ்கியூலஸோட வழுக்கை தலை மேல ஆமைய போட்டு ஒரு கழுகு அவர் கொன்னுடுச்சு. பலரும் பலவிதமா மரணத்தை எதிர்கொள்ளுவாங்க. ஆனா ஆமை தலை மேல விழுந்து இறக்குறதுலாம் ரொம்பவே விசித்திரமான மரணம் இல்லையா? எஸ்கியூலஸோட விஷயத்துல கால கணிதம் சரியாதான் இருந்திருக்கு. ஸ்டீவ் இர்வின் அப்படிங்கிற இவரை நாம எல்லாருமே டிஸ்கவரி சேனல்ல பார்த்திருப்போம். ஆஸ்திரேலியாவை சேர்ந்த இந்த டெலிவிஷன் ஸ்டார் விலங்குகளோட நெருங்கி பழகி பார்க்கிற நமக்கு வியப்ப கொடுக்கறதுல சிறப்பானவர். குறுகிய காலத்திலேயே உலக புகழ் பெற்ற இந்த சாகசக்காரர் ஸ்டீவோட மரணம் எப்படி நேர்ந்துச்சு தெரியுமா? September four two thousand six Ocean's Deadliest அப்படிங்கிற அண்டர் வாட்டர் டாக்குமெண்ட்ரி ஒன்னு ஷூட் பண்ணிட்டு இருந்தப்போ ஸ்டிங்ரே அப்படிங்கிற ஒரு வகை மீன் தன்னோட வாலால இவரோட நெஞ்சில தாக்கிடுச்சு. அது ஸ்டீவோட மூச்சை பாதிச்சதால அவர் இறந்து போயிட்டாரு. பல காலமா பற்பல விதமான கொடிய மிருகங்களோட பயணிச்ச ஸ்டீவோட முடிவு ஒரு மீனால எழுதப்பட்டுச்சு. அமெரிக்கா தான் சாமுவேல் ஸ்பென்சர் பிறந்து வளர்ந்த நாடு. ஆயிரத்தி எழுநூறுகள்ல வாழ்ந்த சாமுவேல் தன்னோட வாழ்க்கைய ஒரு அமெரிக்க ராணுவ வீரரா ஆரம்பிச்சு அங்கிருந்து வழக்கறிஞர், நீதிபதினு பெரிய பதவிகள்ல உட்கார்ந்து அமெரிக்காவோட முக்கியமான புள்ளியா மாறி இருந்தாரு. இவரோட மரணத்துக்கும் நாம முன்னாடி பார்த்த கிரேக்க நாட்டு நாடக ஆசிரியர் எஸ்கியூலஸ் மரணத்துக்கும் சின்ன தொடர்பும் இருக்கு. ரெண்டு பேருமே பறவைகளால தான் இறந்து போயிருக்காங்க. ஐம்பத்தி ஒன்பது வயசுல இருந்த சாமுவேல் ஸ்பென்சர் அப்போ கொஞ்சம் உடம்பு முடியாததால நீதிமன்றங்களுக்கு போகாம வீட்டிலேயே ரெஸ்ட் எடுத்துட்டு வந்திருக்காரு. ஸ்பென்சர் அன்னைக்கு வீட்டுக்கு வெளியே இருந்த போர்டிகோக்கு கீழே தன்னோட நாற்காலியில உட்கார்ந்தபடியே தூங்கி விழுந்திருக்காரு. அவரு அப்போ சிவப்பு நிற தொப்பி ஒன்னு போட்டிருந்தாரு. அந்த சிவப்பு தொப்பி தான் அவரோட முடிவுக்கு காரணமாச்சு. இப்படி உட்கார்ந்துகிட்டே தூங்கி விடுற சாமி இல்ல, தூரத்துல இருந்து ஒரு டர்க்கி பறவை பாக்குது. சிவப்பு தொப்பிக்கும் அவரோட தலைமையிலே கீழே போயிட்டு வர அசைவுக்கும் ஸ்பென்சரை தன்னோட போட்டி போடுற மற்றொரு ஆம்பளை டர்க்கின்னு நினைச்சுக்கிட்டு வேகமாக வந்து தாக்கியிருக்கு. அந்த தாக்குதல்ல நிலை குலைஞ்சு போன ஸ்பென்சர் தூக்கி வீசப்பட்டிருக்காரு. அப்போ அவருக்கு ஏகப்பட்ட கீறல்கள் ஏற்பட்டிருக்கு. கொஞ்ச காலத்திலேயே அந்த கீறல்கள் பெரிய இன்ஃபெக்ஷன் ஆகி அவரோட கதையை முடிச்சிருக்கு. அன்னைக்கு மட்டும் அவரு சிவப்பு நிற தொப்பி போடாம இருந்திருந்தா அந்த டர்க்கி அவரை தாக்கியிருக்காது. தொப்பி போட்டுக்கிட்டு தூங்குனது ஒரு குத்தமா? தன்னோட பேராஷூட் ஒர்க் ஆகும்னு சொன்ன பிரான்ஸ் ரீகில்ட் தன்னையும் தன்னோட கண்டுபிடிப்பையும் நிரூபிக்க எய்ஃபெல் டவர் மேலிருந்த குதிக்க தயாரா இருந்தாரு. ஆயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்துல பிரான்ஸ் நகரத்துல வாழ்ந்து வந்த ஒரு ஆராய்ச்சியாளர் தான் இந்த பிரான்ஸ் ரைஹெல்ட். விமானத்தை இயக்குற விமானிகளுக்கு என்னோட பரஷூட் ஒரு சிறந்த கண்டுபிடிப்புன்னு சொன்ன பிரான்ஸ் ரைஹெல்ட் தான் கிட்ட இருந்த பரஷூட்ஸ் எல்லாத்தையும் டம்மி பொம்மைகளுக்கு பொருத்தி அதுங்களை கட்டிடங்களோட உச்சியிலிருந்து குதிக்க வச்சிருக்காரு. அந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல அவருக்கு வெற்றியும் கிடைச்சிருக்கு. அந்த சம்பவத்துக்கு பிறகு பிரான்ஸ் ரீக்லெட் பிரான்ஸ் நகரத்துல பாப்புலர் ஆக தொடங்குறாரு. எல்லாரும் இவரை ஃபிளையிங் டெய்லர் அப்படின்னு கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்துல தான் பிரான்ஸ் ரீக்லெட் ஒரு விபரீதமான சோதனையை செய்ய முடிவெடுக்கிறாரு. ஐஃபெல் டவர் மேல இருந்து தன்னோட பரஷூட் பொருத்தின டம்மிங்களை குதிக்க வைக்க போறதாகவும் அதுக்கு பெர்மிஷன் வேணும்னு பிரான்ஸ் போலீஸ் கிட்ட அனுமதி கேட்கிறாரு. ஆனா அது அவ்வளவு சீக்கிரம் கிடைக்கல. பிரான்ஸ் ரைஹெல்ட் தொடர்ந்து நச்சரிச்சதால போய் தொலைன்னு போலீஸும் பெர்மிஷன் கொடுக்கறாங்க. சரியா பிப்ரவரி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டுல எய்ஃபெல் டவர் மேல ஏறின பிரான்ஸ் ரீகில்ட் டம்மிங்களுக்கு பதிலா தானே தன்னோட பேராஷூட்டை கட்டிக்கிட்டு கீழே குதிச்சிருக்காரு. ஆனா அவர் நினைச்சது போல பேராஷூட் டிப்ளாய் ஆகல. அந்த பரிசோதனை பிரான்ஸ் ரீக்லெட்க்கு வெற்றிகரமான மரணத்தை தான் கொடுத்துச்சு. ஒருவேளை அன்னைக்கு மட்டும் அவருக்கு வெற்றி கிடைச்சிருந்தா பேராஷூட் கண்டுபிடிப்போட முன்னோடியா இருந்திருப்பாரு. பிராங்க் ஹெய்ஸ் ஒரு ஐரிஷ் ஹார்ஸ் ட்ரெய்னர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் நாலாம் தேதி அன்னைக்கு நியூயார்க்ல நடந்த ஒரு புகழ்பெற்ற குதிரை ரேஸ்ல ஸ்வீட் கிஸ் அப்படிங்கிற ஒரு குதிரை கலந்துக்க இருந்துச்சு. அந்த நாள் வரைக்கும் ஸ்வீட் கிஸ் ஒரு ரேஸ்ல கூட ஜெயிச்சது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு குதிரைக்கு தான் பிராங்க் ஜாக்கியா இருக்க போறதா முடிவு செய்யப்படுது. பிராங்கம் அதுக்கு முன்னாடி ரேஸ் ஓட்டுனது இல்ல. குதிரைங்களை ட்ரெயின் பண்றது மட்டும்தான் அவரோட முழு நேர வேலையா இருந்துச்சு. முதல் முறையா ரேஸ் ஓட்ட போறதால குறுகிய காலத்துல அறுபத்தி நாலு கிலோல இருந்து ஐம்பத்தி ஒன்பது கிலோக்கு உடல் எடைய குறைச்சு பந்தயத்துக்கு தன்னை தகுதிப்படுத்திக்கிறாரு பிராங்க். ரேஸ் நடக்கிற நாளும் வந்துச்சு. ஸ்வீட் கிஸ் குதிரை மேல ஏறி உட்கார்ந்த பிராங்க் சிக்னல் வந்ததும் வேகமா ஸ்வீட் கிஸ் குதிரையை ஓட்டியிருக்காரு. மத்த குதிரைங்களுக்கும் ஸ்வீட் கிஸ் குதிரைக்கும் கடுமையான ரேஸ் நடந்த நேரம் பிராங்க் ஹெய்ஸ்க்கு ஹார்ட் அட்டாக் வந்து அப்படியே குதிரை மேல சாஞ்சபடியே இறந்து போயிட்டாரு. அப்படி இருந்தும் ஸ்வீட் கிஸ் தான் அன்னைக்கான போட்டியில ஜெயிச்சது. இறந்த பிறகும் பிராங்க் ஹெய்ஸ் வெற்றி பெற்றாரு. அதுக்கப்புறம் ஸ்வீட் கிஸ் குதிரை எந்த பந்தயத்திலையும் ஓடல. அதோட பேரு ஸ்வீட் கிஸ் ஆஃப் டெத் அப்படின்னு மாறிடுச்சு. ரொம்பவே குறுகிய காலத்துல வெயிட் லாஸ் பண்ணதுதான் பிராங்கோட மரணத்துக்கு காரணம்னு சொல்றாங்க. மரணத்தை வெற்றி பெற்றவங்க யாரும் இல்ல. ஆனா மரணம் நிகழும் போதும் வெற்றி அடைஞ்சவர் இவராதான் இருப்பாரு. பாம்புகளோட பாட்டு பாடுறது இந்தோனேஷியாவுல பிரபலம். டங்டுட் அப்படின்னு இந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு விசேஷ பெயரும் இருக்கு. இருபத்தி ஒன்பது வயசான Indonesian pop singer Irma Bule April எட்டு ரெண்டாயிரத்து பதினாறு அன்னைக்கு இசை நிகழ்ச்சியில பாடிக்கிட்டு இருக்காங்க.
கழுத்துல பாம்பை சுத்திக்கிட்டு பாட்டு பாடுறதுல பேர் போன இர்மா புல் அன்னைக்கும் ஸ்டேஜ் ப்ராப்பர்ட்டியா வாய் கட்டப்பட்ட பாம்புகளை கொண்டு வந்து பாட ஆரம்பிச்சிருந்தாங்க. எல்லாமே நல்லா போயிட்டே இருந்துச்சு. ஆனா அங்க இருந்த பாம்புகள்ல ஒரே ஒரு ராஜநாகத்தோட வாய் மட்டும் கட்டப்படல. அது தெரியாம இர்மா புலே பெர்ஃபார்மன்ஸ் பண்ண அந்த பாம்பு சட்டுன்னு அவங்க கால்லயே போட்டுருச்சு. அதை பார்த்து எல்லாருமே அதிர்ந்து போயிட்டாங்க. ஆனா இர்மா புலே அதை பெருசா பொருட்படுத்தாம பாடிக்கிட்டே போனாங்க. அப்புறம் சரியா நாப்பத்தி அஞ்சு நிமிஷம் கழிச்சு மேடையிலேயே மயங்கி விழுந்து இறந்து போனாங்க. சாதாரணமா பாடுறதை விட பாம்புகளோட சேர்ந்து பாட்டு பாடுனா அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமா பணம் கிடைக்குமா. அதுவும் இல்லாம கூட்டத்துல இருக்க எந்த ஆணும் கிட்ட வந்து தொட்டு தொல்லை பண்ண மாட்டாங்களாம். இர்மாவோட இந்த மரணத்துக்கு இந்தோனேஷியாவே வருத்தப்பட்டுச்சு. ஆனா ஒண்ணுங்க, கேப்ல வந்து ஆப்பு வைக்கிற ராஜநாகத்தை வச்சு பாப் நிகழ்ச்சி பண்ணலாமா? ஜேம்ஸ் கேம்பிள அவரோட வளர்ப்பு நாயே கார் ஏத்தி கொன்னுடுச்சு. நம்ப முடியலனாலும் இதுதான் நடந்துச்சு. அறுபத்தி எட்டு வயசான ஜேம்ஸ் கேம்பிளும் அவரோட ஐம்பத்தி ஆறு வயசு மனைவி ஐரிஸும் அவங்களோட பழைய காலத்து கார்ல வீட்டை விட்டு வெளியே கிளம்ப தயாரா இருந்தாங்க. கூடவே அவங்க வளர்க்குற நாயும் கார்ல இருந்துச்சு. ஜேம்ஸ் வண்டிய ரிவர்ஸ் கீர்ல வச்சுட்டு கீழே இறங்கி வாசல்ல இருந்த பெரிய இரும்பு கதவுகளை திறக்க போனாரு. அப்போன்னு பார்த்து கார்ல உட்கார்ந்து இருந்த அந்த பெரிய புல்டாக் வகை பாக்ஸர் நாய் சட்டுன்னு டிரைவர் சீட்ல தாவி குதிச்சு தடுமாறி தெரியாத்தனமா ஆக்சிலேட்டர்ல காலை வச்சு அழுத்திருது. அவ்வளவுதான். கார் படு வேகத்துல ரிவர்ஸ்ல போய் கேட்டு கிட்ட நின்னுட்டு இருந்த ஜேம்ஸ் மேல மோதி அவரை நசுக்கி போட்டுருச்சு. அவரோட மனைவி ஐரிஸ் வேக வேகமா கீழே இறங்கி போய் பார்க்கும்போது ஜேம்ஸ் கேம்பில் இறந்து கிடந்தாரு. ஆசையா வளர்த்த நாயே ஜேம்ஸோட முடிவுக்கு காரணமாயிடுச்சு. வளர்ப்பு நாயே ஓனர கார் ஏத்தி கொன்னது. வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறையா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது போல பலவிதமான விசித்திரங்களை பத்தி தெரிஞ்சுக்க இந்த Minmini podcast சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.